எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. என்னன்னு பார்த்தா பீட்ரூட் தயிர் பச்சடி. அதுவும் சப்பாத்திக்கு, ஃபுல்காக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அருமையான ரெசிபி. பொதுவாகவே நம்ம ஒரு சப்பாத்தி பண்ணிவிட்டு ஒரு ஹெவியாக நம்மளால் சைட் டிஷ் பண்ண முடியல அப்படின்னா உடனே இந்த மாதிரி பீட்ரூட் எடுத்துட்டு தயிர் இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டான இந்த சைட் டிஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான இந்த பீட்ரூட் ராய்த்தா அப்படின்னு சொல்லலாம், தயிர் பச்சடின்னு சொல்லலாம். இது கூட நான் கேரட்டும் சேர்த்து பண்ணுறேன். இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. பொதுவாகவே பீட்ரூட் எடுத்துட்டா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருந்தால் கூட நிறைய ரெசிபிஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது எந்த காயில் சேர்த்தாலும் இந்த கலர் டாமினேட் பண்ணிடும். அதனால் ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் அப்படின்னு பார்த்தா ஒரு பொரியல் செய்வோம். இல்லைனா இப்போ ABC ஜூஸுங்கிறாங்க. ஆல்ரெடி வீடியோவில் பட்டாணி சேர்த்து ஒரு பொரியல் எப்படி பண்ணலான்னு போட்டிருக்கேன். ஆப்பிளுக்கு பதிலாக நெல்லிக்காய் சேர்த்து பீட்ரூட் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் சிம்பிளாக இப்போ பீட்ரூட் தயிர் பச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பீட்ரூட் தயிர் பச்சடி செய்கிறதுக்கு நான் பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கல, ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். கேரட்டும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, பச்சையாக சேர்க்குறப்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால் ஒரு பீட்ரூட்டை தோல் எடுத்து ரொம்ப மெல்லிசாக துருவி வச்சுக்கிறேன். கேரட்டும் அதே மாதிரி துருவி வச்சுட்டுருக்கேன். வெள்ளை வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி தோல் எடுத்து துருவி வச்சுட்டுருக்கேன். இதுக்கு தயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த வாட்டர் கண்டென்ட்டே இல்லாமல் யோகட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கெட்டியாக தயிர் ஒரு கப்பு. இந்த மாதிரி ஒரு கெட்டி தயிர் எப்படி வேணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி தயிர் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா கொஞ்சம் திருப்பி சேர்த்துக்கலாம். பாருங்களேன், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கிறேன். வாணல் எடுத்துட்டு இது டயட்டுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப கொஞ்சமாக 1லேருந்து 1.5 டீஸ்பூன் ஒரு குக்கிங் ஆயில் எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உங்களுக்கு கடுகு மட்டும் தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகா, இது கூட இஞ்சி, இதையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் பீட்ரூட்டை வந்து பச்சையாகவும் சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் பச்சையாக சேர்க்காம இந்த வாணல் சூட்லேயே பாருங்கள் நல்லா சன்னமாக துருவி இருக்கணும். அந்த கேரட் துருவலே சின்னதாக இருக்கும் பாருங்களேன், பொடி பொடியாக அந்த ஹோல்ஸ், அதில் துருவிண்டா நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். ஒரு 30 செகண்ட் நம்ம அந்த வாணல் சூட்லேயே பரட்டினதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ ஒரு பெரிய பவுலில் நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம அடுத்தது துருவி வச்ச அந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்களா ஒரே மாதிரி சின்ன சின்னதாக நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கிற அளவுக்கு மெல்லிஸ் கண்ணில் துருவிருக்கேன். வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கெட்டி தயிர் இதையும் சேர்த்துக்கலாம். லோ ஃபேட் மில்க் எடுத்துன்னு இந்த மாதிரி தயிர் ரெடி பண்ணிக்கோங்க. அது டயட்டில் இருக்கிறவங்களுக்கு.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வறுத்த ஜீரக பொடி எதுக்காக அப்படின்னா அந்த தயிர்லாம் சேர்க்குறப்ப நமக்கு ஜீரணமாகணும் இல்லையா? ஜீரக பொடியும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் இது கூட வேணால் சாட் மசாலா இருந்தால் கூட அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் டயட் இருக்கிறவங்க இதை மட்டுமே கூட நீங்கள் ஒரு வேளைக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சப்பாத்திக்கு ஹெவியாக நீங்கள் சைட் டிஷ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்க, மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் நமக்கு தயிர் தேவைப்படுதுன்னா சேர்க்கலாம். நான் இப்போ தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக நிறைய சேர்த்ததுனால கொஞ்சமாக தயிர் எடுத்து தண்ணி விட்டு நல்லா உங்களுக்கு பீட் பண்ணிவிட்டு பாருங்க, கொஞ்சம் லிக்யூடாகவே சேர்க்குறேன் பார்த்தீங்களா? தயிர் பச்சடி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயிராகவோ கொஞ்சம் மோரும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் வீவர்ஸ், ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக பீட்ரூட் மட்டும் கிடையாது, கேரட்டும் சேர்த்துருக்கேன், வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம். ஆனால் பீட்ரூட் வந்து அதில் பேஸாக வச்சுட்டு இந்த தயிர் பச்சடி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி ஃபுல்காவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பொதுவாகவே நம்ம சப்பாத்திக்கு ஹெவியாக கிரேவி, குருமா இந்த மாதிரி நிறைய சைட் டிஷ் பண்ணுவோம். வாரத்தில் 1லேருந்து 2 நாள் இந்த மாதிரி ஒரு பீட்ரூட் எடுத்துன்னு தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த தயிர் பச்சடி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.